கர்த்தருக்கு சோத்திரம் இன்றைய வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம் அதற்கு இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன் என்றார் ஆமேன் என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் ஆமேன் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம் அதற்கு இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன் என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் ஆமேன் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்